சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்ப ராசியினருக்கான மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஜூன் இருபத்தி நான்கு மாத பலன் கும்பராசியினருக்கு. நல்ல திறம்பட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் சக ஊழியர்கள் பணி செய்யும் இடத்திலும் உற்பத்தி தொழிற்சாலை வர்த்தகம் செய்யும் இடத்திலும் எல்லோரும் உங்கள் வசத்திற்கு கட்டுப்பட்டு உதவியாக பக்கபலமாக இருப்பதால் செயல்களில் காரிய சாதனை உண்டாகக்கூடும். சமூகத்தில் உங்களுக்கு நற்பெயர் கிட்டும். குடும்ப தனவரவுகள் பூர்வீக விவசாய நிலங்களிலிருந்தும் மூத்தோர்களிடமிருந்தும் உங்களுக்கு நல்ல அனுசரணையும் ஆலோசனையும் பணம் கேட்ட வண்ணம் வந்து சேரும். புதிய முதலீடுகளுக்கான புதிய அடித்தளம் அமைத்து வியாபாரம் விவசாயத்தை பெருக்கி வாழ்வீர்கள். இளைய சகோதர பதவியில் தொழில் செய்யும் இடத்திலும் பணியிடத்திலும் சக ஊழியர்களும் வேலை செய்பவர்களும் உங்களுக்கு பக்க உறுதுணையாக இருந்து உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் காணும் வண்ணம் அவர்களும் உங்களுக்கு உதவி புரியக்கூடும். தாய் வழி ஆதரவு, ஆலோசனை, பூமி, மனை, நிலம், ரியல் எஸ்டேட், வீடு, நான்கு சக்கர வாகனம் என்று நீங்கள் புதிய வகை முதலீடுகளில் அடியெடுத்து வைப்பீர்கள். அரசியல் ஆதாயமும் அரசு சார்ந்த வேலையில் இருந்த சுணக்கம், பணி சுணக்கம் எல்லாம் தடைகள் எல்லாம் விலகி இந்த ஜூனுக்கு பிறகு முன்னேற்றம் காண காண்பீர்கள். இதனால் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வசப்படும். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், மேல் படிப்பு, குழந்தை குடும்பத்தில் வாரிசுகள், குலதெய்வ வழிபாடு என இந்த ஜூனுக்கு பிறகு உங்களுடைய ஒவ்வொரு செயலும் உன்னதமான நல்ல வழிக்கு அடியெடுத்து வைக்கக்கூடும். புதிய பாதை பிறக்கும். உல்லாச பிரயாணங்கள் சென்று குடும்பத்துடன் குதூகலமாக இருந்து வரக்கூடும். நண்பர்கள், கேளிக்கைகள், விருந்துகள் என பங்கேற்று இந்த ஜூனுக்கு பிறகு மகிழ்வீர்கள். அரசு சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கும் சமூக சேவை, அரசியல் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு நல்ல திறம்பட செயல்படுவதால் புதிய பதவிகளும் பாராட்டுகளும் கிடைக்கப்பெற்று தெய்வ காரியங்கள் தெய்வ அனுகூலத்தால் சங்கல்பத்தாலும் உங்களுடைய நேர்த்தி கடன்களை திறம்பட முடித்து புதிய கௌரவங்கள் உங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வந்து சேரக்கூடும். இதனால் சமூகத்தில் உங்களுடைய உங்களுக்கான பார்வை நல்ல கூடுதலாக பலம் பெறும். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வா பிரயாணங்கள், இவர்களுடன் பிரயாணங்களில் உங்களுக்கு நன்மைகள் விளைவிக்கும். அரசாங்க வரி இனங்களை திறம்பட செலு செலுத்தி கடமைகளை சரிவர ஆற்றுவதால் உங்களுக்கு நிம்மதி கிட்டும். குடும்பத்து மூத்தோர், குடும்பத்தில் உள்ள மூத்த பெண்மணிகளின் ஆலோசனை, அவர்களுடைய உடல்நலம் எல்லாம் மருத்துவ ஆலோசனையின் பேரில் சிறக்கும். உடல் உபாதையுடன் இருக்கும் மூத்த மூத்தவர்களுக்கு சிலருக்கு குடும்பத்தில் கண்டம், மரண கண்டம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஒரு கலக்கம் உண்டாக்கக்கூடும். தெய்வ அனுகூலத்தாலும் தொழில், வியாபாரம், ஆடம்பர பொருட்கள், ஹோட்டல், வாகன தொழில்கள் என்ற வியாபாரத்தில் இருப்பவர்களெல்லாம் புதிய முதலீடுகள் செய்து ஜூனுக்கு பிறகு சிறகடித்து பறக்கக்கூடும். மூத்தோர் உதவி, இயற்கை விவசாயம், லாபம், இருசக்கர வாகனங்களில் முதலீடு, அதன் சார்ந்த இயந்திர பொருட்கள் என தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், மெக்கானிக் போன்றவர்களுக்கெல்லாம் எலக்ட்ரிக் இயந்திரங்கள், இயந்திரங்கள் சம்பந்தமான உதிரிப்பாகங்கள் விற்பனை இதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாப முன்னேற்றங்கள் தெரியக்கூடும். புதிய பணியிடத்தில் சிலருக்கு உயர் பதவி, பணியிட மாற்றம் எல்லாம் கோரிக்கை வைத்திருப்பவர்களுக்கு இந்த ஜூனுக்கு பிறகு புதிய அலுவல் பணியிடங்கள் மாற்றமும் விரும்பிய வண்ணம் கிடைக்கப்பெற்று இடமாற்றம் செய்து குடும்பத்துடன் சென்று புதிய இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடும். இப்படியாக கும் இந்த கும்ப ராசியினருக்கு ஜூன் மாத பலன்களாக ஏற்படக்கூடும். நன்மை பயக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.